نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، عن أبي بردة رضي الله تعالى عنه قال: دخلت على عائشة رضي الله تعالى عنها فأخرجت إليها إزارا غليظا مما يصنع باليمن ولباس من ال... من الذي يصببت إنها مليبة أو قال من صلى الله عليه وسلم. وخبر الأخرى عن جابر رضي الله تعالى عنه قال: قال لي رسول الله صلى الله عليه وسلم لما تزوجت: أتخذت أنعام أنماطا؟ فقلت: وأن لنا أنماطا؟ قال: أما إنها ستكون. أو قال النبي صلى الله عليه وسلم. صدق رسول النبي الكريم. அருமைக்குரிய சகோதரர்களே, பெரியவர்களே, இன்று நாம் பார்க்கக்கூடிய பாடங்கள் படுக்கை விரிப்புகள் இருப்பதனுடைய தன்மைகள் எப்படி இருக்க வேண்டும், எது போன்று இருக்க வேண்டும் என்பதை பற்றி தான் பார்க்க இருக்கின்றோம். மனிதனுக்கு ஆடைகள் அவசியம், ஆடைகள் எப்படி இருக்க வேண்டும் என்பதை பற்றி நேற்றுடைய பாடங்களில் பார்த்து வந்தோம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் இருந்தது இரண்டு ஆடைகள், அதுவும் யமன் நாட்டில் உள்ள அந்த பருத்தியினால் ஆன ஒரு ஆடையும் ஒட்டுக்கல்லால் தைக்கப்பட்ட பெயருடைய மற்றொரு ஆடையும் தான் இருந்தது என்பதை ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் அறிவித்த ஹதீஸ்களை எல்லாம் பார்த்தோம். ஜாபிர் இப்னு அப்துல்லாஹ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் கூறியதாவது: எனக்கு திருமணமான போது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னிடம் படுக்கை விரிப்பு அமைத்து விட்டாயா என்று கேட்டார்கள். நான் எங்களிடம் எவ்வாறு படுக்கை விரிப்புகள் இருக்கும் என்றேன். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், தெரிந்து கொள், விரைவில் அவை உங்களிடம் இருக்கும் என்று சொன்னார்கள்.
படுக்கை விரிப்பு என்பதை பார்க்கக்கூடிய சமயங்களில் மேலே படுக்கைக்கு மேலே விரிக்கக்கூடிய விரிப்பை அது குறிக்கக்கூடியதாக இருக்கின்றது. நாம் படுப்பதற்கு முன்பதாக அது மேலே விரிக்கக்கூடிய அந்த விரிப்புகளுக்கு குறிக்கக்கூடியதாக இருக்கிறது. இது பட்டு விரிப்பாக இல்லாமல் இருக்கும். பட்டு விரிப்பாக இல்லாமல் இருந்தால் அதில் ஆண்களும் பெண்களும் இரண்டு நபர்களும் அதில் படுத்துக் கொள்ளலாம். ஒரே விரிப்பாக விரித்து. அதே சமயத்தில் பட்டாக இருந்தால் பெண்கள் மட்டும்தான் அதில் படுக்க முடியும், பாக்கி உள்ளவங்க ஆண்கள் வந்து அதில் படுக்க முடியாது. அது மிருதுவான குஞ்சங்கள் உடையதாக விரிப்பையே இது குறிக்கக்கூடிய ஒன்றாக இருக்குது. சாஃப்டான ஒரு விரிப்பு, அதில் குஞ்சங்கள் இருக்கக்கூடியது. இப்படியா கொண்ட விரிப்புகளை விரித்து நெய்யும் போது மிச்சம் இருக்கக்கூடிய நூல்களை அப்படி கொத்தாக அதை குஞ்சங்களாக மாற்றப்பட்டு ஆடையின் ஓரங்களில் இது வைக்கப்பட்டதாக இருக்கும். இது அரபுடைய ஆடுகளில் அன்று இது ஒரு உயர்தரமான ஒரு ஆடையாக, ஒரு விரிப்பாக அவர்கள் பயன்படுத்தி வந்தார்கள். இது திருமணத்திற்காக வேண்டி பார்க்கலாம். நம்மளுடைய வளமையில் இருக்கக்கூடிய ஒன்று இன்னைக்கெல்லாம் அந்த இதுவெல்லாம் இல்லை. பொண்ணு மாப்பிள்ளையும் பொண்ணு கல்யாணம் முடிச்ச கல்யாணம் தன்னைக்கு மாப்பிள்ளையுடைய அமர்வதற்காக வேண்டி அந்த ஹுத்பாவிற்காக வேண்டி பள்ளிக்கு அனுப்பிச்சு வைப்பாங்க. அவ பாயி தலானி போர்வை இதோட பெட்ஷீட்டோட வரும். அதில் கொண்டு வந்து அந்த விரிப்பை விரிக்கப்பட்டுதான் அந்த விரிப்பில் தான் மாப்பிள்ளையை உட்கார வச்சு நிக்காக ஓதப்படும். அதில் ஒரு விசிறி ஒண்ணு வரும். தலானி ரெண்டு தலானி வெல்வெட் தலானி ரெண்டு கொண்டு வருவாங்க. அப்படி மாப்பிள்ளைக்கு விசிறி இருந்து அதை கொண்டு போவாங்க. அதுதான் சீராக கொடுக்கப்பட்டதாக இருக்கும். ஏன்னா இது போன்ற விரிப்புகள் எல்லாம் அன்றும் அவர்கள் இந்த கல்யாணத்திற்காக வேண்டி திருமணத்திற்காக வேண்டி கொடுத்திருக்காங்க. அதே வேறொரு ஹதீஸில் பார்க்கக்கூடிய சமயங்களில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விரைவாக கிடைக்கும் என்பதாக சொன்னாங்க. உனக்கு கிடைக்கும் பாப்பா அப்படின்னாங்க. உனக்கு படுக்கை விரிப்பு இருந்தது கிடைச்சானே இல்லை யாருக்குள்ள எனக்கு அதெல்லாம் இல்லை அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்டாங்க. அவங்களுக்கு தெரியாத காட்டுறாங்க. உனக்கு கிடைக்கும் போ அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சு வச்சாங்க. பின்னால் ஒரு சமயம் என் துணைவியரிடம் படுக்கை விரிப்பொன்று இருந்தது. நான் அவரிடம் அதை என்னிடமிருந்து அப்புறப்படுத்தி என்னிடம் அதை கொண்டு வராதே என்று சொல்ல, அதற்கு என் துணைவி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விரைவில் அவை உங்களிடம் இருக்கும் என சொன்னார்களே என்று கேட்டார்கள். அப்ப தன்னுடைய மனைவி ரெண்டாவது கொடுக்கும் பொழுதுதான் தெரிஞ்சுதான் படுக்கை விரிப்பு போல அந்த அளவுக்கு ஏழ்மையாக வாழ்ந்திருக்காங்க. தேவைக்கு அதிகமான ஒன்றாகவும் நாம் எந்த ஒன்றையும் நாம் சேர்த்து வைத்திருப்பதும் கூடாது. ஜாபிர் இப்னு அப்துல்லாஹ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க கூறக்கூடிய அதே போல மற்றொரு ஹதீஸ்ல பார்க்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னாங்க, நம்முடைய படுக்கை விரிப்புகள், தேவையான விரிப்புகள் இந்த இதெல்லாம் இருக்கும் பொழுது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னிடம் ஒரு விரிப்பும் விரிப்பு ஆணு ஆணுக்குரியது, மற்றொரு விரிப்பு அவன் துணைவிக்குரியது, மூன்றாவது விரிப்பு விருந்தாளிக்குரியது, நான்காவது விரிப்பு ஷைத்தானுக்குரியது என்பதாக சொன்னார்கள். இதேதான் எல்லா விஷயத்திலையும் நம்ம எடுக்கணும். உடுப்புகள் எடுத்துக்கொண்டாலும் சரி, இன்னைக்கு பார்த்தோம்னா எக்கச்சக்கமாக ஆண்களும் சரி பெண்களும் சரி எக்கச்சக்கமா பீரோல்ல வந்து பாத்தீங்கன்னா இதுக்காக வேண்டி தனித்தனி பீரோவாக ஒதுக்கி வச்சிருப்பாங்க. கபோர்டுகள் தனித்தனியாக, நூற்றுக்கணக்கான சட்டைகள், நூற்றுக்கணக்கான கைலிகள், நூற்றுக்கணக்கான புடவைகள் எல்லாம் வைக்கப்பட்டிருக்கும். நமக்கு தேவையான அளவிற்கு தான் நம்ம வச்சுக்கணும். ஒண்ணு நம்ம இருக்கையில ஊர்ல இருக்கையில மாத்துக்காக வேண்டி ஒண்ணு ரெண்டு ட்ரெஸ் மூணு ட்ரெஸ் வச்சிருக்கோம். ஒரு தேவைகளுக்கு போகணும் அப்படிங்கிற காரணத்தினால ஒரு ரெண்டு ட்ரெஸ் வச்சிருக்கோம், நல்ல ட்ரெஸ்ஸுகளாக ஒரு ரெண்டு ட்ரெஸ் வச்சிருக்கோம். இப்படி ஒரு ஏறத்தாழ வைத்திருந்தால் ஒரு அஞ்சாறு ட்ரெஸ்ஸுகள் ஒரு பத்து ட்ரெஸ் வரைய வச்சிருக்காருன்னு வைங்க. அதுக்கு மேல நீங்க வச்சிருக்கீங்க, அது உங்களுக்கு வைக்கிற சைத்தானுக்கு வச்சிருக்கீங்க. அது சைத்தானுக்குரிய ஆடைகள், இப்லீஸுக்கு சைத்தானுக்காக நீங்க சேர்த்து வச்சுக்கிட்டு இருக்கீங்க. படுக்கை விரிப்புகளிலே வந்து நான் மூணே மூணு தான் இருக்கணும், நாலாவது வைத்திருந்தால் அது நாம் சைத்தானுக்கு வைத்திருக்கக்கூடிய விரிப்பு என்பதாக ரசூலுல்லாஹி சொல்லியிருக்காங்கன்னா எல்லா விஷயங்களும் அப்படின்னா செருப்புகள் பார்த்து அப்படியே அடுக்கி வச்சிருப்பாங்க. ஒவ்வொரு கலர் கலரா செருப்புகள், சில இடங்களில் நகைகள், ஆபரணங்கள், எல்லா விஷயங்களையும் இதை அப்படியே சேர்த்து வச்சுக்கிட்டு ஒவ்வொன்றுக்கு ஒவ்வொருக்கு தகுந்தார் போன்று எடுத்துக்கொள்வதற்காக வேண்டி இதெல்லாம் நாம் அதிகமாக சேர்த்து வைக்கின்றோம் என்றால் இது நாம் ஷைத்தானுக்குரியத ஒன்றாகத்தான் சேர்த்து வைத்துக் கொண்டிருக்கின்றோம்.
இல்லாதப்பட்டவர்கள் இயங்கக்கூடிய சமயங்களில் அந்த பத்வாவிற்குரிய ஆளாகக்கூடிய நபராக நாம் மாறிவிடுவோம். வல்லவர்களாக அதிலிருந்து நம் அனைவரையும் காப்பாற்றி அருள்வானாக. எதை படித்தோமோ எதை கேட்டோமோ அதை விளங்கி நடக்கக்கூடிய நன்மக்களாக வல்லவர்களாக ஆக்கி அருள்வானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி சுப்ஹானக்கல்லாஹும்ம பிஹம்திக வ நஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த வ நஸ்தக்ஃபிருக வ நத்தூபு இலைக. ஆமீன். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வ ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.